மணிப்பூரக சக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்மளுடைய தொப்புள், சரிங்களா? அந்த தொப்புள் பகுதியை மணிப்பூரகம் நம்ம நம்மளுடைய இதுல இருக்கிறது. எல்லா உயிர்களையும் இந்த மணிப்பூரகம் இருக்கும். இந்த இது நம்ம இப்ப பார்த்துட்டோம்ல, விலங்குகள் வரையும் அந்த டைமென்ஷன் உண்டு. விலங்குகளோட இது நின்னுடும். இதுக்கு பிறகு வர்றதெல்லாம் நம்ம கிட்ட வர ஆரம்பிக்கும். அப்ப இந்த மணிப்பூரகா சக்கரா வந்து இந்த இடத்துல வந்து மூணு ஆக்டிவேட்டா இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பத்து இதழ் தாமரை போல அதனுடைய தன்மையை நினைச்சுக்கோங்க. இதோடைய அதாவது நம்ம அதுல வந்து பார்த்தோம் இல்லையா, அந்த அதுக்குள்ள ஆஹ் மந்திரா வந்து இதுக்கு சுவாதிஷ்டானத்துக்கு வா அப்படிங்கிற மந்திரா, அதை சொல்லும் பொழுது வாம் அப்படின்னு சொல்லி வாங் அப்படின்னு நீங்க முடிக்கிற மாதிரி அந்த மந்திரத்தை பண்ணீங்கன்னா அந்த சுவாதிஷ்டானத்தை நீங்க ஆக்டிவேட் பண்றீங்க, சரிங்களா? இப்போ இதுக்கு வந்து ரா அப்படிங்கிறது இதனுடைய மந்திரம். ராம் ராங் அப்படின்னு சொல்லி முடிச்சா இது ஆக்டிவேட் ஆகும் மணிப்பூரகம். இந்த மணிப்பூரகா ஆக்டிவேட்டா இருக்குது ஒருத்தருக்கு அப்படின்னா அவங்களுடைய ஜி இது செரிமான சக்தி நல்லா இருக்கும், செயலாற்றக்கூடிய உடல் நல்ல வலிமையா ஆற்றலா ஆக்டிவேட்டடா இருப்பாங்க. ஒருத்தங்க மணிப்பூரகா ஒழுங்கா இல்லைன்னா அவங்க சோம்பி சோம்பி இப்படியே உட்காந்துக்குவாங்க, சோம்பலோட உட்காந்துக்குவாங்க. அது அது நல்லா ஆக்டிவேட்டா இருந்துச்சுன்னா அவங்க சுறுசுறுப்பா இருப்பாங்க, உற்சாகமா இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் தூய்மையா இருக்கும். இது சரியா இல்லைன்னா எண்ணங்களால பாதிப்பு ஏற்படும். மேக்சிமம் இது வரைக்கும் இருக்கிறாங்க அப்படின்னா தன தனது தனக்கு அப்படிங்கிற சுயநலம் மேலோங்கி இருக்கும். இந்த மூன்று சக்கரா மட்டும்தான் ஒருத்தருக்கு ஆக்டிவேட்ல இருக்கு அப்படின்னா அவங்க சுயநலம் சார்ந்தே தான் இருப்பாங்க. தனக்கு, தன்னுடையது, தனது அப்படிங்கிற நிலையோட தான் இருப்பாங்க. இது யாரு ஒரு மனிதர்கள் வரைக்குமே ஆஹ் விலங்குகளுக்கு ரெண்டோட நின்று விடும். மனிதர்களுக்கு வரும்பொழுது இந்த மூணாவது சக்கரா ஆக்டிவேட் ஆகும். எப்ப விலங்குகளுக்கும் இந்த மூணாவது சக்கரா ஆக்டிவேட் ஆகுதோ அப்ப அடுத்த பிறப்பு அவங்க என்னவாதான் மாறுவாங்க, மனிதரா தான் மாறுவாங்க. புரியுதுங்களா? ஒரு விலங்கா இருக்கிறது. இப்ப இது எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, யாராவது ஒரு செல்லமா ஒரு நாய் வளர்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. வீட்டுல ஒரு நாய் வளர்க்குறீங்க. அந்த நாய் என்ன பண்ணுது, உங்ககிட்ட ரொம்ப பாசமா இருக்குது, ரொம்ப அன்பா இருக்குது. இப்ப அது என்ன பண்ணிடுச்சு, அதுக்கு ரெண்டு சக்கராஸ் எப்பயுமே ஆக்டிவேட்ல இருக்கும், ஆஹ் மூலாதாரமும் சுவாதிஷ்டானமும். அதனாலதான் அது இனவிருத்தி எல்லாம் பண்ணி வருது. ஆனா எப்ப வந்து தன்னுடைய எஜமான் தன்னுடைய சொந்தம் அப்படின்னு உங்களை நினைக்க ஆரம்பிக்குதோ அது என்ன பண்ணுது அப்படின்னா அன்கண்டிஷனல் லவ்வா மாறுது. உங்க மேல அப்படி ஒரு பாசத்தை வச்சிருக்கு. அதனால அந்த குடும்பத்துல உள்ளவங்களை யாருமே எதுவுமே பண்ணாது, மத்தவங்களை மட்டும் பார்த்தா குலைக்கும். அப்ப என்ன அர்த்தம், நீ எல்லாம் வேற ஆளுப்பா, இவங்கெல்லாம் என் ஆளுப்பா, இவங்கெல்லாம் என்னோட என் குடும்பம் அது அப்படின்னு எப்ப அது தனக்குள்ள ஒரு சுருக்கத்தை ஏற்படுது, தனது தன்னுடையதுன்ற எண்ணம் வருதோ அதுக்கு டிஃபால்ட்டா என்ன ஆயிடுதுன்னா மணிப்பூரக ஆக்டிவேட் ஆயிடுது அங்கேயே. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா இந்த பிறவி முடிஞ்ச உடனே அடுத்தது கண்டிப்பா அது என்னவா மாறும்னா மனிதனாதான் பிறக்கும். அடுத்தது தன்மை அது அந்த நிலைக்கு வந்துடுது. ரெண்டாவது மணிப்பூரகா மட்டும் அதுக்கு ஆக்டிவேட் ஆகல, நான்காவது சக்கராவும் அதுக்கு ஆக்டிவேட் ஆயிடுது.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்புங்கிற அந்த விஷயம் அதுக்குள்ள வந்துடுது. அன்கண்டிஷனலா அன்புங்கிற அந்த விஷயம் வந்ததுனால அது வந்து அந்த இடத்துல இருந்து டைரக்டா அடுத்தடுத்த நிலைக்கு வேகமா வளர வளர ஆரம்பிச்சிருது. சரிங்களா? அப்ப அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் அதுக்குள்ள இருக்கிறது. அப்ப இந்த நம்ம ஆன்மாவுடைய மூன்றாவது நிலை இந்த மணிப்பூரக சக்கரம் மட்டும் நமக்கு வந்து மூணு ஆக்டிவேட்ல இருந்துச்சுன்னா இந்த விஷயங்கள் நம்மள்ட்ட இருக்கும். ஒருவேளை இது இல்லை அப்படின்னா இந்த மாதிரியான பாதிப்புகள் நமக்குள்ள உணரலாம். அப்போ இந்த மணிப்பூரக சக்கராவை வந்து நம்ம சரியா ஆக்டிவேட்ல வச்சுக்கணும், நல்ல நல்ல விதமா அதை ஆக்டிவேட்ல நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து அந்த விஷயத்தை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்றதுக்கு பண்ணணும். சரிங்களா? அடுத்ததா.